இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே கிருபையாய் இறங்கி வந்தார். அவர் வாழ்ந்த நாட்களில் அவரை பின்பற்றுகிறவர்கள், அவருடையவர்களாய் மாற்றப்பட்டவர்கள் தொடர்ந்து வரும்படியான நல்ல அடிச்சுவடுகளை அல்லது மாதிரியை அவர் வைத்து போயிருக்கிறார். இன்றும் அவர் பிதாவின் வலது பாரிசத்தில் ராஜாதி ராஜாவாய், கர்த்தாதி கர்த்தராய், தேவாதி தேவனாய் வீற்றிருந்து அவருடையவர்களை கவனித்து கொண்டிருக்கிறார், கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் அவரை பின்பற்றும்படிக்கு அவர் நல்ல மாதிரியை வைத்திருக்கிறார். இதே போல நல்ல மாதிரியை வைத்த வேறு ஒருவரும் கிடையாது. எத்தனையோ பேர் எத்தனையோ பேரை குருக்களாய் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பேர் எத்தனையோ பேருக்கு சீஷர்களாய் தங்களை அர்ப்பணித்திருக்கிறார்கள். நீங்கள் முழுவதையும் எடுத்து பார்க்கும்போது ஒன்றை உறுதியாய் சொல்ல முடியும், இயேசு கிறிஸ்துவை போல மாதிரியை வைத்து போன ஒருவரையும் எங்கும் தேடி பார்க்க முடியாது. இயேசு கிறிஸ்து வைத்து சென்ற மாதிரியை அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கூட பாராட்டத்தக்கதாய், பின்பற்றத்தக்கதாய், அதை குறித்து பேசும்போதே அவரை போல சிறந்தவர் இல்லை என்று சொல்லத்தக்கதாய் அவருடைய வாழ்க்கை, அவர் காண்பித்த மாதிரி அவ்வளவு விசேஷமானவைகள். வேதம் முழுவதும் பார்க்க முடியும். விசேஷமாய் சுவிசேஷங்களிலே மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் சுவிசேஷங்களிலே அவர் எதை எப்படி கையாள வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எங்கே என்ன பேச வேண்டும் என்பதை குறித்தது எல்லாவற்றையும் நமக்கு நாம் செய்யும்படிக்கு வேண்டிய மாதிரியை வைத்துவிட்டு போயிருக்கிறார். இந்த பதிமூன்றாவது அதிகாரத்திலே அநேக காரியங்களை நம்மால் பார்க்க முடியும். அதில் ஒன்று முதல் நீங்கள் பார்க்கும்போது தெரியும். ஐந்து காரியங்களை நான் சொல்லுகிறேன். முதலாவது, அவர் பிதாவினிடத்தில் செல்லும் வேளை வந்ததென்று அறிந்தார் என்று நாம் ஒன்றாவது அதிகாரத்தின் முதல் பகுதியிலே பார்க்கிறோம். அதை இப்படி சொல்ல விரும்புகிறேன். அவருடைய நோக்கம் பிதாவை நோக்கி தான் சென்று கொண்டிருந்தது. அவருடைய ஓட்டம் பிதாவை நோக்கியே சென்று கொண்டிருந்தது. பிதாவை நோக்கி செல்வது என்பது என்ன? நித்தியத்தை நோக்கி செல்வது. அவர் வைத்த முதல் மாதிரி என்ன தெரியுமா? நித்தியத்தை நோக்கி செல்ல வேண்டும்.
ரெண்டாவது அவர் வைத்த மாதிரி என்ன? அதே ஒன்றாவது அதிகாரத்தின் பிற்பகுதி, தம்முடையவர்களிடத்தில் அவர் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தம் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். அவருடைய ஓட்டம் நித்தியத்தை நோக்கி தொடர்ந்தது. அது மாத்திரமல்ல, இந்த பூமியிலே அவரோடு இருக்கும்படி அவருக்கென்று நியமிக்கப்பட்டவர்கள், அவரோடு சேர்த்து கொள்ளப்பட்டவர்கள், அவர்களிடத்திலே அவர் வைத்த அன்பு கொஞ்சமும் குறையாதபடி பார்த்து கொண்டார். இந்த பூமியிலே நாம் வாழ்கிறோம். நாம் வாழும்போது நமக்கென்று அநேக உறவுகளை தேவன் தருகிறார். குடும்பத்தை தருகிறார், நண்பர்களை தருகிறார், உறவினர்களை தருகிறார். அவர்கள் மேல நாம் வைத்திருக்கிற அன்பு குறையாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். சூழ்நிலைகள் மாறும்போது உறவுகள் மாறும். அதே போல உலகத்தான் மாறுவது போல நாமும் மாறவே கூடாது. தேவன் வைத்த மாதிரி அப்படிதான், அன்பு மாறக்கூடாது. தேவ அன்பு நம்முடைய இருதயத்தில் இருக்க வேண்டும். கடைசி வரை அதை தொடர வேண்டும். அடுத்த அடிச்சுவடு என்ன? அந்த நேசத்தை அவர் வார்த்தையால் மாத்திரமல்ல, செய்கையாலும் காண்பித்து கொடுத்தார். அதுதான் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். யூதாஸ், பேதுரு இருவருடைய கால்களையும் இயேசுவின் மார்பில் சாய்ந்திருந்த யோவானுடைய கால்களை எப்படி கழுவினாரோ அதே போல மறுதலிக்க போகிற பேதுருவின் கால்களை, காட்டி கொடுக்க போகிற யூதாஸின் கால்களை கழுவினார். நேசம் ஒரே போல காண்பித்தார். அடுத்த மாதிரி என்ன? பேதுரு அறியாமையினாலே அவரை தடுக்கிறான். இயேசு செய்த ஒரு செயலை பேதுரு தடுக்கிறான். நீர் என்னை கழுவக்கூடாது என்று சொல்லுகிறான். அது அவன் அறியாமையில் செய்ததை இயேசு அறிந்து அதை குற்றமாய் எண்ணாமல் அவனுக்கு அதை புரிய வைக்கிறார். எவ்வளவு நல்ல தேவன் பாருங்கள். பல நேரத்துல சிலர் தெரியாம சில காரியங்களை செய்திருப்பார்கள். உடனே நாம அதை குற்றமா எண்ணக்கூடாது. அவர்களுக்கு அதை புரிய வைக்கணும். ஆமென், புரிய வைக்கணும். ஆமென். இல்லை என்றால் நமக்கு அவர்களுக்கு மேல கசப்பும் பகையும் தான் எழும்பும். நம்முடைய செயலை சில காரியங்கள் நாம் என்ன பர்பஸுக்காக செய்கிறோம் என்பதை புரியாமல் அநேகர் தடுப்பார்கள். நம்ம வீ நான் சொல்லுகிற காரியங்கள் எல்லாம் அதிகம் நம்முடைய குடும்பத்தில் தான் பார்க்க முடியும். பல காரியங்கள் அவர்கள் அறியவில்லை, அறியாமல் செய்கிறார்கள். இயேசு அந்த மாதிரியை வைத்து போனார். அவர் பேதுருவை புரிய வைத்து அவனை ஒப்பு கொடுக்க வைத்தார். ஐந்தாவது மாதிரி என்ன தெரியுமா? யூதாசுக்கு கடைசி மட்டும் திருந்துவதற்கு சான்ஸ் கொடுத்தார். கடைசி வரை திருந்த சான்ஸ் கொடுத்தார். நம்முடைய சைடில் நாம் இதை செய்யணும். நமக்கு விரோதமாக ஒருத்தங்க எழும்பும் போது அவர்கள் எப்படியாவது வீழ்ந்து விட வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. மாறாக அவர்கள் எப்படியாவது மாறிவிட வேண்டும் என்று எண்ணி நம்ம ஜெபிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த மாதிரியை நமக்கு வைத்து போனார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. எதற்காக? நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி இந்த மாதிரியை காண்பித்திருக்கிறார். இயேசுவையே பின்பற்றுவோம், இயேசுவையே நோக்கி பார்ப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நன்றி தகப்பனே, இரக்கமுள்ள தேவனே, பரிசுத்த பிதாவே, எங்களுக்கான நல்ல மாதிரியை வைத்து சென்றவரே, உம்மை போல் யாருண்டப்பா? நீர் உண்மை உள்ளவர், நீர் நல்லவர். நீர் வைத்த மாதிரியை அடிச்சுவடுகளை பின்பற்றி ஆண்டவரே நித்தியத்தை நோக்கி பயணிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.